பாகிஸ்தானின் வடமேற்கு பகுதியில் பெய்த கனமழையால் ஏற்பட்ட திடீர் வெள்ளத்தில் முன்னூற்று நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வடமேற்கு கைபர் பக்துன்க்வா மாகாணத்தின் புனர் மாவட்டத்தில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர்களில் இருபத்தெட்டு பெண்கள் மற்றும் இருபத்தோரு குழந்தைகள் அடங்குவர். இடிந்து விழுந்த வீடுகள், சிதறிய பாறைகள், குப்பைகள் நிறைந்த தெருக்கள் என கனமழையின் கோரத்தாண்டவத்தை காட்டும் ட்ரோன் காட்சிகளை பார்க்கலாம்.
எதிர்க்கட்சிகளின் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவை நிறுத்த வேண்டும் என அக்கட்சியினர் வலியுறுத்தினர். கோவை மாவட்டம் சூலூரில் மதிமுக சார்பில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் வைகோ பங்கேற்றார். முன்னதாக உரையாற்றிய மதிமுக நிர்வாகிகள் தென் மாநிலங்களிலிருந்து ஒருவரை குடியரசு துணைத் தலைவராக்க வேண்டுமென்றால் அதற்கான தகுதி படைத்த நபர் வைகோ மட்டும்தான் என பேசினர். சென்னை மாநகராட்சி பள்ளிகளில் படித்து பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற அறுபத்தோரு மாணவர்கள் இஸ்ரோவிற்கு கல்வி சுற்றுலா அழைத்து செல்லப்பட்டனர். மாணவர்களின் கல்வி சுற்றுலா பயணத்தை மேயர் பிரியா கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த சுற்றுலா தங்களுக்கு உத்வேகம் அளிப்பதாகவும் இதனை ஒவ்வொரு ஆண்டும் செயல்படுத்த வேண்டும் எனவும் மாணவர்கள் வேண்டுகோள் விடுத்தனர்.
ஸோ நல்லா என்ஜாய் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக இருங்க. அதே போல் நிறைய கற்றுட்டு வாங்க. நீங்கள் பார்த்துட்டு வர்றது உங்க கூட படிக்கிற பசங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. அப்பதான் அவங்களுக்கும் நெக்ஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரிலாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணணுன்ற ஆசை வரும், நல்லா படிப்பாங்க. இது ஒரு மோட்டிவேஷனுக்காக தான் இந்த டூர் முக்கியமாக உங்களை கூட்டிகிட்டு போகிறது. ஸோ ஆல் the best, நல்லா படிங்க, சேஃபாக போயிட்டு வாங்க.
ட்ரெண்டை ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.